நம்முடைய ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில நம்முடைய வேட்பாளர் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வாக்கு, நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். சென்ற முறை அந்த புது புதுசா அப்பதான் பானை சின்னம் வந்தது. இப்ப பானை சின்னம் உலக புகழ்பெற்ற சின்னம் ஆயிடுச்சு. எங்க பார்த்தாலும் பானைதான். முதல்ல முதல்ல அண்ணன் திருமா அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் அணிக்கும் நான் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுல இருந்து இதுல இருந்து ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு எலெக்ஷன் தேர்தல் கமிஷனை கையில வச்சுக்கிட்டு அவங்க கூட கூட்டணி சேர்ந்தா அவங்க கேட்கிற சின்ன அள்ளி துள்ளி சின்ன சின்ன துக்குடா கட்சிக்கெல்லாம் அவங்க கேட்கிற சின்னத்தை கொடுக்கறாங்க. ஆனா நம்முடைய விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தி இன்னைக்கு வெற்றிகரமா இந்த பானை சின்னத்தை வாங்கியிருக்கோம்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி, நிச்சயம் வெற்றி வெற்றி பெற போவது உறுதி. ஆனா ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், சென்ற முறை குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தான் அண்ணன் ஜெயிச்சாரு. ஆனா இந்த முறை எவ்வளவு? அதெல்லாம் பத்தாது. இந்த முறை எத்தனை வாக்கு வித்தியாசத்துல எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் ஜெயிக்க வைக்க போறீங்க? அதெல்லாம் பத்தாது. குறைந்தது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற்று அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியே ஆகணும். இவ்வளவு எழுச்சியோட இருக்கீங்கல்ல, இந்த எழுச்சிய அடுத்த பத்தொன்பதே நாள், இந்த மாசம் இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, அடுத்த பத்தொன்பதாம் தேதி தேர்தல், பதினேழாம் தேதியோட தேர்தல் பிரச்சாரம் முடியுது. அடுத்த பதினெட்டு பத்தொன்பது நாள் இதே எழுச்சியோட இந்த பிரச்சாரத்தை நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு செய்தி மட்டும் இல்ல, india செய்திகள்லயே இந்த பானை சின்னம் தான் ஓடிட்டு இருக்கு. அந்த அளவிற்கு ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தி பெற்றிருக்கிறார். அதற்கு அவருக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.